ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டு வருகிறோம்.
வீட்டு வாசலுக்கு சுவாமியின் திருமேனி உலா வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
இந்த வழிபாடு அப்படிங்கிறது முதல் முதல்ல ஆலயத்தில் போய் யாவரும் வழிபடுகின்ற வழக்கம் தொன்று தொட்டு இல்லை. சந்நியாசி, அதுவும் அந்த சமயம் சார்ந்த சன்னியாசின்னு சொல்லுவாங்க. மடத்து சன்னியாசி வேற, சன்னியாசி வேற. அதுக்கப்புறம் ஒரு சில ஊர் பெரிய மனுஷா, அரசு அதிகாரிகள், இவாளெல்லாம் தான் சுவாமி தீட்சை எடுத்துட்டுவா. இவா தான் கோயிலுக்குள்ளே போய் தரிசனம் பண்ணுவாள். இந்த விஷயம் இல்லாமல் வெளியில் இருக்கிறவா மற்றவா எல்லாருமே இந்த கோபுர தரிசனம் பண்ணுவா. அதை மாதிரி ஒரு பத்து நாளைக்கு சுவாமி கொடியேற்றி, அந்த கொடியேற்றத்தின் போது மாத்திரம் காலம்பரமும் சாயந்தரமும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட வீதி இருக்கும், நாலு பக்கம் வீதி இருக்கும். அந்த வீதியில் அந்த சுவாமி வரும். அப்போ எல்லாரும் பார்க்கலாம் சுவாமியை. அந்த நேரத்தில் நம்ம வீட்டு வாசலில் வந்து சுவாமி நின்னா அதுக்கு அஞ்சு விதமான மரியாதைகளை பழைய காலத்தில் செஞ்சுருக்கா. ஒன்று என்ன பண்ணுறா அப்படின்னா, சுவாமியை தோலில் தூக்கிண்டு வர்றது மரபு. அது வரும்போது தூக்கின்னு வரவா அத்தனை பேருக்கும் தாக சாந்தி கொடுக்கறது அப்படின்னு ஒரு விதமாக பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு மாலை சாத்துறது, பட்டு கட்டுறது, பன்னீர் தெளிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை மரியாதை பண்ணுற மாதிரி வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு நம்ம ஆற்று வாசலுக்கு வந்தோன்னா நம்ம போய் அவரை கூப்பிடுற மாதிரி இருக்கணும். அந்த இடத்துல ஒரு அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணுறது. இந்த தாம்பூல மரியாதைன்னு பேர். தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு, இதுக்கு என்ன மரியாதைன்னா தாம்பூல மரியாதை செலுத்துறதுன்னு அர்த்தம். ஒரு ஒருத்தரை பார்த்தா, ஒரு பெரிய மனுஷனை பார்த்தா வணக்கம்னு சொல்கிறோமோ இல்லையோ, நமஸ்காரம் சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு மரியாதை பண்ணுற மாதிரி அர்த்தம் இந்த தாம்பூலத்தை கொடுத்தா.
அது கொடுக்கறது வரைக்கும் நம்ம உலகியலாக அதை எடுத்துக்கணும். ஆனால் சுபாவம் என்ன, அது உள்ள என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு உதாரணத்தை நீங்கள் புரிஞ்சுட்டாதான் அந்த சாமியினுடைய அனுகிரகம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். சாமிக்கு என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் பழம்லாம் உடைச்சிட்டு ஒரு தீபாராதனை பண்ணுவாள். அந்த தீபாராதனை பண்ணி ஜோதியை நம்ம ஆற்று தட்டுலையே ஏற்றுவாங்க. அதை ஏற்றி அந்த ஜோதியிலேருந்து இந்த தட்டில் இருக்கிற கற்பூரத்தை காட்டுவா. அந்த கற்பூரத்தை அணையாம நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துன்னு போய் அதை சுவாமிக்கு நேரா நம்ம காட்டி அந்த பிரசாதத்தை அங்க வச்சு அங்க இட்டுக்கணும். இதுதான் முறை. இப்ப இதுல என்ன ரகசியம் இருக்கு அப்படின்னா, அந்த சாமி கிட்ட தீவிட்டி வச்சுட்டு இருப்பா. இதுக்காக அந்த கற்பூரத்தை ஏத்துறதுக்காக தீவிட்டி வச்சுட்டு இருப்பா. சாமிக்கு முன்னாடி அவர் ஒரு தீபாரணை பண்றார். அந்த தீபாராதனையிலிருந்து சுவாமியினுடைய அருட்சக்தியானது இந்த தீபத்துக்குள்ள வருது, கற்பூர ஜோதிக்குள்ள. இந்த கற்பூர ஜோதியிலேருந்து நேரா அதை ஆத்துக்கு எடுத்துன்னு போய் அதை நம்பாத்து சாமிக்கு முன்னாடி காமிக்கிறோம். அதை காமிச்சு அதுக்கப்புறம் அதை கீழே வச்சு அதுலேருந்து நம்ம பிரசாதத்தை எடுத்துக்கிறது. இப்ப இது என்ன, இதுக்குள்ள என்ன ரகசியம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம சென்னையை எடுத்துக்கோங்க உதாரணம். கல்பாக்கம்ங்கிறது ஒரு பெரிய இடம், அணு மின் நிலையம் இருக்கே, இல்லை லிக்னைட் கார்பரேஷன் வச்சிருக்கா நெய்வேலி. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மின்சாரம் உற்பத்தி பண்ணுவா. அதுலேருந்து பவர் ஹவுஸ்ன்னு தனியாக பிரிச்சிருவா. அந்த பவர் ஹவுஸ்லேருந்து நம்ம ஆத்து வாசலுக்கு மெயின் பாக்ஸுக்கு ஒன்று வரும். அந்த மெயின் பாக்ஸை வச்சு அதுலேருந்து நாம் இழுத்து பயன்படுத்துவோம் ஒரு சுவிட்சு மாதிரி. அந்த மாதிரி கோயிலுங்கிறது ஒரு மிகப்பெரிய பேராற்றல். அந்த பேராற்றலை பகிர்மானங்கள்னு சொல்லுவா. மின் பகிர்மான இடம்னு வச்சிருப்பா பவர் ஹவுஸ்ன்னு. அதை மாதிரி இருக்கிற இடங்கிறது இந்த விழா காலங்கள்ல சாமி முன்னாடி வருது. அதுலேருந்து நம்ம ஆத்துக்கு எடுத்துன்னு போய் அதை ஏத்திக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த பவர் ஹவுஸ்லேயே நம்ம ஆத்துக்கு வரக்கூடிய மெயின் பாக்ஸ் மாதிரி. அப்ப அந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஆற்றல் ஜோதி மூலியமா எழுந்தருள். அதனாலதான் ஹோமம் பண்ணுவா, எப்போதுமே நெருப்புல ஆவாகனம் பண்ணுவா, ரட்சை கொடுப்பா. விபூதிங்கிறது நெருப்பு சம்பந்தமானது. இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, நெருப்புக்குள்ள தேவதையை வரவழைச்சு அந்த தேவதையினுடைய பேராற்றல், அந்த பேராற்றல் நமக்கு பயன்படாது. தேவதையினுடைய ஒரு துளி கருணை நமக்கு இருந்தா போறோம். லேசாத் கதா கௌரவம்னு சொல்றாரு. அந்த ஒரு துளி தான் நமக்கு மிகுந்த வாழ்க்கையையும் வளத்தையும் நமக்கு கொடுக்கும். ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு செல்லு வச்சுட்டு இருக்கோம். அந்த செல்லுல வந்து ஒரு சார்ஜ் போடுறதுக்கு ஒரு பிளக்கை சொருகிறோம். நேரடியாக அந்த செல்லு அந்த மின்சாரத்தை ஏற்காது. அந்த சார்ஜ் போடுறதுங்கிறத மாற்றி சொருகினால் அந்த மின்சாரம் நமக்கு போதுமானது. அது ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நலன்களையும் தருவது அந்த ஒரு சின்ன கற்பூரம். அந்த சுவாமி கற்பூரத்தினுடைய ஆற்றல், அதுல ஒரு சிதறல் விழும். அந்த சிதறல் நம்ம ஆத்துக்கு வரும். அது நம்ம ஆத்மார்த்த மூர்த்தி மேல விழும். அந்த மூர்த்தி நமக்கு வரும்போது ஆத்மார்த்த மூர்த்தி நம்ம ஆத்துல வச்சிருக்கோமோ இல்லையோ, அது உண்டி நம்ம குடும்ப சேமத்துக்கு வரும். அப்போ பொது பேராற்றலை நமக்கு வேண்டிய ஆற்றலாக மாற்றி தருகிற ஒரு ரகசியம் அதற்கு உள்ளே நிகழ்கிறது. இந்த தத்துவங்களை உணர்ந்து நாம் வணங்கினோமே ஆனால் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பேராற்றல் உற்சவமூர்த்தியின் வழியாக, அந்த விழாக்கோல திருமேனியின் வழியாக ஜோதியில வந்து நம்ம சாமிக்குள்ள ஒடுங்கினதா பாவனை பண்ணி நமக்கு வேண்டியதையெல்லாம் அது சாதிச்சு கொடுக்கும். அதுதான் அதனுடைய தாத்பரியம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.